அன்பான நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேங்க நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இப்போ நான் இயல்பான ஒரு கேள்வியா கேட்கிறேன் இப்ப இருக்கக்கூடிய இப்போ எல்லாம் பெரியவங்களா இருப்போம் குழந்தையா இருக்கும்போது நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே பல வண்ணமயமான கனவுகள்லாம் இருந்திருப்போம் லைஃப் வந்து வாழ்க்கை இவ்வளோ கடினமா இருக்குமா அப்படின்னு குழந்தையா இருக்கும்போது கண்டிப்பா தெரியாது அதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ணி நல்லா படிச்சு நல்ல திறமைகள் எல்லாம் வளர்த்திருப்போம் இப்படி போயிட்டு இருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வயது வந்ததுக்கு அப்புறமா நம்ம நினைச்சதை நம்மளால அடைய முடியல எல்லா வயதினருக்குமே சில கனவுகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஆனா அவங்களால அதை வந்து அடைய முடியல திறமைகள் இருந்தும் அவங்களால முன்னுக்கு வர முடியல வாழ்க்கையே இந்த வார்த்தை உபயோகப்படுத்த வேண்டாம் நினைச்சேன் வாழ்க்கையே முடங்கி போன மாதிரி இருக்கு இதுக்கு வந்து ஜாதக ரீதியா ஜோதிடத்துல இந்த மாதிரி ஏதாவது தோஷம் இருக்கா ஏதாவது தோஷம் தான் இந்த மாதிரிலாம் நடக்குமா ஐயா நல்ல கேள்விங்கம்மா ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவாகவே இந்த முடங்கி போச்சுன்னு நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா கடைசியில் ஒரு வார்த்தை அது முடங்கி போச்சுனாலே திறமையும் அப்படியே சுருங்கி முடங்கின மாதிரி தானே அது ஜோதிட சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா ஆதி காலத்திலேயே இந்த முடக்கு தோஷம்னு சொல்லி ஜாதகத்துல இருக்குங்க இந்த முடக்கு தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு கொஞ்ச நாளாக வரவே இல்லை அது ஒரிஜினலான முடக்கு தோஷத்துக்கு ஆதி காலத்துல என்ன பேர் வச்சாங்கன்னா லாடம் லத்தைன்னு பேர் வச்சாங்க லாடம் லத்தை தான் இந்த முடக்கு தோஷம்னே வெளிவந்தது சமீப காலமாக எனக்கு தெரிஞ்சு நான் முப்பது வருஷமா அந்த ஜோதிட துறையில் இருக்கேன் சரி அந்த காலத்திலேயே ராஜாக்களவே முடக்கி போடுச்சுன்னா இந்த முடக்கு தோசத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம்னு அந்த காலத்துல அரசர்கள் காலத்திலேயே இதை தேடி இருக்காங்க வகுத்து வச்சிருக்காங்க அப்ப அந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனை கேட்டா முடக்கு தோஷம் அப்படிங்கறது ஒரு உலகத்துல பெரிய ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடியவருக்கே வந்து ஒரு முடக்கு தோஷம் இருக்குதுன்னா பாமர மக்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க கண்டிப்பா இல்லைங்களா அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு ஜாதகத்தில் ஒரு நேர்கோட்டிலேருந்து வருது அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமாக நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த முடக்கு தோஷத்தை பற்றி சொல்லி அசுர வளர்ச்சிக்கு போயிருக்காங்க அதுக்கு மெயின் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த முடக்கு தோசை ஒவ்வொரு மனிதர்களுக்குமே உண்மையாலுமே ஆத்துமாத்துமாக சொல்லப்போனால் உங்களை உருவாக்குறது யாருங்க தாய் தந்தை தாய் தந்தை அப்போ நம்மளோட ஜீன் கனெக்டிட்டு ஏதோ ஒன்று இருக்கு அப்போ சூரியனுடைய அப்பா சரி ஜோதிட உலகத்துக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு இல்லைங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை சாஸ்திரத்துக்கும் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கோவில் கட்டுறதுக்கு ஒரு ஜோதிடர் தேவை ஒரு வாஸ்து நிபுணர் தேவை ஒரு ராஜ ஒரு ஆலோசகர் தேவை அதுலேயும் கூட ஒரு கோவில் கட்டும்போது போது அது முடங்கிடக்கூடாதுன்னு அதுக்கு முடக்கு தோசத்தை சுத்தி பண்ணி அதுக்கும் பரிகாரம் பண்ணிட்டு தான் கோயிலை கட்டியிருக்காங்க அப்போ ராஜாக்கள் எல்லாம் அது என்ன முடக்கு தோசம் அப்போ இதை மனிதனையும் தாக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம அப்பா என்ன செஞ்சாரோ அதோட ஜெராக்ஸ் தான் அதோட வாரிசு அப்போ நம்ம அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குன்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே அப்போ அந்த முன்னோர்கள் வந்து நம்ம அந்த காலத்தில் இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போனாங்கன்னா அவர் ஒரு ஐம்பத்தி ஆறு வயசு முடிஞ்சதுன்னா ரிட்டையர்ட் ஆனால் வாரிசுக்கு அந்த வேலை கொடுத்துருவாங்க ஒரு காலத்தில் தெரியுங்களா பார்த்துருக்கீங்க தெரியும் அதே மாதிரி தான் அப்பாவோட ஜென்ரேஷனில் என்னென்ன கர்மா இருக்கோ அதெல்லாமே வாரிசுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி அதுக்கு இந்த முடக்கு தோஷங்கிறது எங்கேருந்து உருவாகுதுன்னா அப்பாவோட உயிர் கரு கருபோய் அம்மாவோட கர்ப்பத்தில் வச்சு சரி அந்த குழந்தை வெளியில் வருது இல்லைங்களா அந்த வெளியில் வராதுக்கு முன்னாடியே கரு உருவாகும் போதே முடக்கு தோஷம் உருவாயிடும் யாருக்காய் இருந்தாலும் சரிங்க அதுக்கு பேர் தான் சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அந்த முடக்கு தோசம் பாதி சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அது ஒரு கான்செப்ட் இருக்குது சரி சூரியன்லேருந்து மூளை வரைக்கும் எண்ணி அதிலிருந்து கால்குலேஷன் போட்டு தான் முடக்கு தோசத்தை கண்டுபிடிக்கணும் அது ஜோதிட வகுப்புல எடுக்கக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம் மக்களுக்கு தெளிவா போகணும்னா சூரியன் எந்த நட்சத்திரத்துல கரு உருவாயிருக்கிறாரோ அந்த நட்சத்திர தோசம் தான் முடக்கு முடக்கு தோசம் அப்பாவோட உயிர் புரியுது அந்த ஜீன் அம்மாவோட கற்பத்துல வச்சு பத்து மாசம் கிரமிச்சு ஒரு கற்பத்திலிருந்து ஒரு குழந்தை இந்த பூமிக்கு ஜெனிச்சு வெளியே வருது அது வெளியே வராதுக்கு முன்னாடியே அந்த கரு உருவாகும் போதே கர்ம உருவாயிரு ஏன்னா அந்த ஒரு உயிர் சக்தி தான் அவர் நல்லதாக இருந்தாலும் அந்த குழந்தை நல்ல விதமாக வளர்ந்து பேர் சொல்லும் பிள்ளையா அந்த உலகத்துக்கு வருது அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா பாட்டி ஏதாவது தீங்கு செஞ்சுருந்தாங்கன்னா அதனுடைய உள்வினை கர்மம் இந்த குழந்தைகிட்ட இருந்து இந்த பூமிக்கு வெளியே வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு வருது இப்போ நீங்கள் நினச்சிக்குவீங்க என் ஜாதகமெல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க நானும் எந்த பாவமே செய்யல எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த கேள்வி அந்த கேள்வி இருக்குங்களாமா அப்போ அப்பாவுடைய அப்பாவுக்கு சொத்து கொடுக்கலனா மகன் மக யாரா இருந்தாலும் கோர்ட்ல கேஸ் போட்டாவது வாங்கி அனுபவிக்கிறாங்க கண்டிப்பா பாவத்தை மட்டும் எனக்கு வேண்டாம்னு சொல்ல முடியுங்களா முடியாது இல்லை அப்போ இவருக்கு அப்பாவு கொடுத்தவர் யாருன்னா தாத்தா அப்ப அவரு ஏதாவது முன்னோர்கள் வழியில அவருக்கு சுயநலமா ஏதாவது கர்மாக்களை நிறைய தேடி நிறைய அசுர தேவதைகளோட அசுர பிரச்சனைகளோட நிறைய தீங்குகள் பண்ணியிருந்தா அந்த மூணு தலைமுறை ஆனாலும் இந்த கடைசியில் இருக்கிற வாரிசு சுமந்தே ஆகணும் அதுதான் அந்த முடக்கு தோஷம் ஏன்னா இந்த முடக்கு தோசத்தை இந்த உலகத்துக்கு முதல் தெளிவாக கொடுக்கணும் ஏன்னா அப்பாவோட உயிர்காரு உருவாகி அம்மா கர்ப்பத்தில் வைக்காம எந்த குழந்தையும் இந்த உலகத்துக்கு வெளியே வராது அதோடைய மூலாதாரமே அதுதான் கரெக்டுங்களா அப்போ ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய திறமை உள்ளவங்க இருப்பாங்கல்ல கண்டிப்பா எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஃபோனை பார்த்துட்டு என்னைக்காவது எனக்கு ஒரு வேலை கிடைக்காதா நான் ஃபாரின் ஏதாவது போய் நான் தனியா சம்பாரிச்சு என்னுடைய அப்பா அம்மாவை நான் காப்பாத்த மாட்டேன்னா இன்னைக்கு அவங்க இவ்வளவு தூரம் வளர்த்திங்க கூட தான் எனக்கு சூறு போடுறாங்களே நான் என்னைக்கு அப்பா அம்மாவுக்கு சோறு போடுவேன் என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பியில நம்பி நான் இருக்கேன் கண்டிப்பா எனக்குன்னு ஒரு திறமை இருந்தும் கூட என் ஜாதக கட்டத்துல என்னதான் பிரச்சனை இது ஒரு கேள்வி அவங்க அரை அற நேரந்தா தூங்குறோம் எனக்கு விடி காலம் பிறக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த முடக்கு தோஷம் இருந்திருக்குதுங்க அப்போ இந்த முடக்கு அப்படிங்கறது செவ்வாய் தோசத்தை கண்டுபிடிச்சாங்க இந்த உலகத்தில் ராகு கே தோசத்தை கண்டுபிடிச்சாங்க ராகுகே தோசனை பாம்பு அடித்து கொள்றாங்க அது நாக சாபம் வருது விருத்தி ஆக மாட்டேங்குது இந்த பாம்பு அடித்து கொண்டதுனால அந்த தோஷம் போயிடும் செவ்வாய் தோஷம் கல்யாணம் ஆகாமல் போயிடறாங்க அதனால அந்த தோஷம் கலஸ்தர தோஷம் இந்த மாதிரி எத்தனையோ தோசத்தெல்லாம் இந்த உலகத்துக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க அதுக்கெல்லாம் பரிகாரம் கிடச்சிது அதை தான் பண்ணி நிவர்த்தி பண்ணிட்டு போயிட்டாங்க இந்த முடக்கு தோசங்கிறத மட்டும் கொண்டே வர முடியல அப்போ ஒருத்தர் நல்லா உழைக்கிறவர் நம்மகிட்ட ஜாதம் வந்து கேட்குறாரு நீங்கள் இது வரைக்கும் யாருமே எல்லா தோசையும் சொல்லிக்கிறாங்க இந்த முடக்கு தோசத்தை மட்டும் நீங்கள் சொல்லலையே அதுதான் என்னன்னு பார்த்துட்டு போலாம் தான் உங்கள்கிட்ட ஜாதம் பார்க்க வந்தேன் அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம எடுத்து சொல்றதே நம்ம அப்பா அம்மாவோட உயிர் கருவிலருந்து உருவான மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுடைய வயிற்றில் நீங்கள் உயிர் கருவில் உருவாகிருக்கீங்க அதுல இருந்து அப்பா தாத்தா என்ன கர்மாவை கொண்டு வந்தாங்களோ அந்த டெபாசிட் கருமா தான் உங்களுக்கு முடக்க தோசம் அவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறாங்க அப்போ இந்த முடக்க தோஷங்கிறத ஒன்று கண்டுபிடிச்சிட்டா அதுக்கு நிவர்த்தி கண்டுபிடிச்சிடலாம் சரி என்ன மாதிரியான தோ எதில் முடங்கி இருக்காங்க முதல் நோயை கண்டுபிடிச்சா தனக்கு மருந்து என்ன கர்மாவம் அவங்க வந்து கேரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னு அது தெரியணுங்க இப்போ தெரியுமா சார் அது கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் அவங்க என்ன கர்மாவில் இருந்து வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தை வச்சு ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் அந்த சூரியன் என்ற நட்சத்திரம் அது கருண் என்ற நட்சத்திரம் சரி சந்திரன் என்ற நட்சத்திரம் தான் உங்க ஜென்ம நட்சத்திரம் லக்னம் இல்லை உங்களோட நட்சத்திரமே ஓ சரி சந்திரன் எந்த ராசியில் நீங்கள் பாதசாரத்தில் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதுக்கு அந்த ராசியில் தான் நீங்கள் கோயில் அர்ச்சனை பண்ணிகிட்ருப்பீங்க அந்த சூரியன் என்ற நட்சத்திரங்கிறது அப்பா உருவாக்குன நட்சத்திரம் கரு உருவாக்குற நட்சத்திரம் சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து அம்மா இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வந்த நட்சத்திரம் அதனால தான் உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்றீங்க கண்டிப்பா இப்போ நான் வந்து போற நட்சத்திரம் அப்போ நான் போய் கோயிலில் போய் பூர நட்சத்திரம் சுபமாரி முத்து நாம தேசிய நாம் தீர்காயம் தீர்க்க சுமங்கலியும் வாழ்த்தி வாங்குறேன் அப்போ நான் பூர நட்சத்திரத்துக்கு எதுக்கு அர்ச்சனை பண்ணுறேன்னா இந்த பூலோகத்துக்கு வந்து கடவுள்கிட்ட போய் என்னுடைய கர்மாவை சொல்லி கடவுள்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறக்காக நான் போய் அர்ச்சனையும் தேங்காய் பழம் கொடுக்குறேன் அந்த சாமி அதை வாங்கிட்டு என்னோட பேருக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும் அதுக்கு பேர் அர்ச்சனை உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை கண்டிப்பா என்னங்கம்மா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுள்கிட்டே அர்ச்சனை இல்லை அந்த பிரச்சனை அர்ச்சனை ஆக்குறக்காகத்தான் அர்ச்சனை அது நட்சத்திரம் அந்த சூரியன் என்ற நட்சத்திரத்தை கெட்டியா அந்த தந்தை வழியிலிருந்து தான் ஒரு கர்மா உருவாகுது தாய் வழிக்கு வர்றதுக்குள்ள ஒரு சுமந்து அந்த குழந்தைக்குள்ள ஒரு குழந்தை சுமந்து பத்து மாசத்துக்கு அப்புறம் வெளியே வரும்போது இந்த தாயோட வம்சாவளியிலே இருந்து ஒரு கர்மம் உருவா இருக்கும் அதையும் சேர்ந்து தாய் வழி கர்மாவும் தந்தை வழி கர்மாவும் ரெண்டு தான் முடக்கு தோசமா மாறுது இப்போ அம்மா அம்மா இல்லாமல் ஒரு குழந்தை வெளியே வராதல்ல அதுக்கு அம்மா முழு காரணமா இருக்காங்க அதே மாதிரி அப்பா உருவாக்குறாங்க அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துடைய கர்மாவும் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாக்கி வெளி வரும்போது ரெண்டு வீட்டு கர்மாவும் சேர்ந்து இந்த குழந்தை சுமக்குது புரியுது இந்த ரகசியம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா கண்டிப்பா நீங்க இந்த முடக்கு தோசத்தை பத்தி கேட்டதுனால முப்பது வருஷம் அனுபவமா இருக்கிறதுனால எத்தனையோ மக்களுக்கு ஒரு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர்த்துக்கு இந்த கையில் நம்ம ஜாதகம் பார்த்திருப்போம் எத்தனையோ பேர்த்துக்கு இந்த முடக்கு தோஷத்தை சொல்லி அதை நிவர்த்தி கொண்டான பரிகாரங்களை செஞ்சு இன்னைக்கு எல்லாரும் அசுர வளர்ச்சியில் இருக்காங்க யாருமே மைனஸ்ல இல்லை என்ன காரணம்னா முதல்ல அதை கண்டுபிடிச்சோம் அதை கண்டுபிடிச்சதுனால இது உலகத்துக்கு சமர்ப்பணம் பண்ணும் சரி அப்போ இதுக்கு இந்த முடக்கு தோஷத்தை எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இந்த லக்னம் ஒரு ஜாதகத்தில் லக்னம் முடங்கிருச்சுன்னா முதல்ல இந்த ஜாதகரே முடங்கிடுவாருங்கிறதே இல்லை பதிவில் தான் உங்களுக்கு கிடைக்கிது லக்னம் வந்து முடங்குமா ஆமாங்க லக்கணம் இந்த முடக்கு தோஷம் போய் லக்கணத்திலே இருந்துட்டா இருந்துட்டா இப்போ நீங்கள் ஒரு தாயோட கற்பத்தில் பத்து மாதத்துக்கு அப்புறம் வெளியில் வரும்போது நீங்கள் ஒரு லக்னத்தில் பிறப்பீங்க ஆமாம் உங்களோட பேர் கேட்டால் கோயிலை சொல்கிறீங்க அர்ச்சனைக்கு உங்களோட நட்சத்திரம் கேட்டால் சொல்கிறீங்க நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்கன்னு கேட்டால் சொல்கிறீங்கல்ல ஆமாம் ஆமாம் அப்போ அந்த லக்கணம் தான் முந்நூறு நாள் மூச்சடைக்கி ஒரு தாய் அந்த குழந்தை வெளியில் வந்து ஒரு ராசி பன்னெண்டு ராசி கட்டத்துல விடுதோ அந்த டயத்துக்கு ஒரு லக்கணம் அங்கேயே முடக்கு தோஷம் விழுந்துருச்சுன்னா அந்த குழந்தை குழந்தையிலே பிஞ்சிலேயே உங்களுக்கு வந்து முடக்கு தோசம் வந்தாச்சு அது வளர்ந்து ஆளாகி எனக்கு எதுவுமே நான் பிறந்ததுலேருந்து எதுவுமே எனக்கு சரியா நடக்கலைங்கன்னு சொல்லும் தான் இந்த இடத்துல முடக்கு தோசத்தை பத்தி சொல்ல வேண்டியது புரியுது கருத்துங்களாங்கம்மா இதுக்கு எளிமையான வழி வந்து முடக்கு தோசத்துக்கு அருமையான ஒரு பரிகார கோயில் இருக்குதுங்க இருக்குங்க இந்த உலகத்துல அந்த ஒரு முறை வாழ்க்கையில போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க முந்நூறு நாள் மூச்சடைக்க பிறந்த சாபமும் அந்த முடக்கு தோசமும் தந்தை வழியில வந்த கருமாவும் தாய் வழியில வந்த கர்மாவும் எல்லாம் சேர்ந்து நிவர்த்தி ஆகி இது வரைக்கும் அந்த குழந்தை இந்த உலகத்துல எப்படியெல்லாம் சாதிக்கோன்னு இருந்ததோ அத்தனையும் சாதிக்கும் அதுக்கு ஒரு பரிகார கோயில் வச்சுருக்கேங்க சொல்லுங்கள் சார் ஏன்னா அந்த பரிகார கொடுத்தா உலகத்துக்கு அவங்க நல்லபடியாக போய் சேருவாங்க இந்த கோவில் வந்து மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் அருகில் இன்மையிலும் நன்மை சரி இன்மையிலும் நன்மை தருவார் சிவாலயம் நன்மை ஆக்கக்கூடிய கோவில் பணக்காராக இருக்கிறவங்க ஒரு மாலை வாங்கி போட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க ஒரு ஏழையா இருக்கிறவர் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு விளக்குதான் வாங்கி பத்த வைக்க முடியும் அந்த அஞ்சு ரூபாய் விளக்குக்கு முதலிடம் குடுத்துருவாருங்களா அந்த கோவில அதுக்கு பேர் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் பேர் கேட்கறதுக்கே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா இருக்கு இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் நம்மளுக்கு தெரியுங்க ஏன் ஒரு தெரியல இல்ல நம்மளுக்கு எனக்கு தெரியும் அந்த கோவில் தெரியும் ஆனா அந்த கோயிலோட